அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் வினோதாஸ்ரீ. நான் Sri Kothai Vastu ten days online class attend பண்ணேன். கிளாஸை பற்றி சொல்லணும் அப்படின்னா சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. No words to say. Really awesome. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது வாஸ்து ஒன்றுமே தெரியாதவங்க பிளாங்காக வந்தால் கூட இந்த டென் டேஸ் ஆன்லைன் கிளாஸ் முடிகிறப்ப அது ஃபுல்லாக கற்றுக்கிட்டு தான் வெளியே போவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய டீச்சிங் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து அதாவது ஹார்ட்ஃபெல்ட் என்னோட thanks வந்து நவநீதன் கிருஷ்ணன் சாருக்கும் திருமலை முருகன் சாருக்கும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக டீச் பண்ணாங்க. அவங்களுடைய உள்ள கிளாஸ்க்குள்ளே வந்தால் தான் அதை பற்றி புரியும். ஏன்னா நான் வார்த்தையில் சொல்கிறத விட உள்ளே வந்து பார்க்குறப்ப எல்லாருமே கண்டிப்பாக அந்த கிளாஸ்க்குள்ளே வந்துட்டு போனவங்க எல்லாத்துக்குமே அந்த ஃபீல் இருக்கும். ஏன்னா அவ்வளோ அழகாக டீச் பண்ணாங்க. எங்களுக்கு கொடுத்திருந்த டைம் அலாட்மெண்ட் ஆக்சுவலாக டூ ஹவர்ஸ்ன்னு தான் அவங்க சொல்லுவாங்க. பட் நம்மளோட டவுட் வந்து கம்ப்ளீட்டாக கிளியர் ஆக வரைக்கும் கிளாஸ் நடத்துவாங்க. இன்னும் எங்களுடைய செக்ஷனில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் போனது டூ ஹவர்ஸ் அப்படிங்கிறது ஒரு நாள் கூட டூ ஹவர்ஸில் கம்ப்ளீட் ஆனதே கிடையாது. மேக்ஸிமம் ஃபோர் ஹவர்ஸ், அதுவும் டூ டு த்ரீ டைம்ஸில் ஃபைவ் ஹவர்ஸ் போச்சு கிளாஸ். ஃபைவ் ஓ கிளாக் நான் ஏர்லி மார்னிங் பேட்சில் இருந்தேன். Five o'clock class start ஆச்சுன்னா அதாவது எப்படி அதாவது அந்த இடத்த விட்டு கொஞ்சம் கூட எங்கேயுமே போக மாட்டாங்க. நமக்கு கேட்குற கொ அவங்க கேட்குற கொஷின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம கொடுக்கணும். நம்ம அப்படின்னு நம்ம கொடுக்கல அப்படின்னா நமக்கு புரிதல் இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த புரிதல் வர வரைக்கும் அவங்க டீச் பண்ணுவாங்க. அவ்வளோ எக்ஸாம்பிள்ஸ் கொடுப்பாங்க. ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. அது டென் டேஸ் கிளாஸ் அப்படிங்கிறது எங்களுக்கு டென் டேஸ் முடியல, எங்களுக்கு டுவெல் டேஸ் போச்சு. அப்படின்னா அவங்க எவ்வளோ நாள் ஆனாலும் அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க. நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நமக்கு அதை வந்து அந்த நாலேஜ் ஃபுல்லாக நம்ம வந்து அப்சர்வ் ஆக வரைக்கும் நமக்கு நமக்கு ஃபுல்லாக அதை பற்றி தெரிஞ்சுக்க வரைக்கும் நம்மளுக்கு டீச்சிங் இருந்துகிட்டே தான் இருக்கும். ரொம்ப நல்லா இவ்வளோ நேரம் ஆகுது அவ்வளோ நேரம் ஆகுது அந்த டைம் அந்த டைம் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸில் கிடையவே கிடையாது. அவங்களுடைய மெயின் மோட்டிவ் என்னென்னா உள்ளே நம்ம அவங்களுக்குள்ள வாஸ்து கிளாஸ்க்குள்ள நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு கம்ப்ளீட்டாக வெளியே போகிறப்ப கம்ப்ளீட் நாலேஜோட வாஸ்துவோட கம்ப்ளீட் நாலேஜ் அவங்களுக்கு இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அது அவங்களுடைய அந்த டீச்சிங்கில் நல்லாவே தெரியும். நான் கிளாஸ்க்குள்ளே வந்தப்ப சார் சொன்னார், கண்டிப்பாக நீங்கள் டென் டேஸ் முடிகிறப்ப உங்களுக்கு என்ன என்னென்ன கரெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன எப்படிலாம் பண்ணலாம் எல்லாம் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னாங்க. பட் எனக்கு வந்து டென் டேஸ்க்குள்ளே நான் அந்தளவுக்கு அப்சர்வ் பண்ணி எல்லாம் தெரிஞ்சுக்குவனா அப்படிங்கிற எனக்கு ஒரு ஒரு டவுட் இருந்துச்சு. பட் அந்த டென் டேஸ் கம்ப்ளீட் ஆன உடனே எங்களுக்கு டுவெல் டேஸ் இருந்துச்சு. அந்த டுவெல் டேஸ் கம்ப்ளீட் ஆன உடனே எப்படி சொல்கிறது, அவங்க நடத்த நடத்தவே என்னென்ன கரெக்ஷன் தெரிஞ்சிடும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து எங்கே டோர் இருக்கணும், எங்கே விண்டோ இருக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓ அப்புறம் இந்த கரெக்ட் நம்ம வீட்டில் என்ன கரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அவங்க டீச் பண்ணி சொல்ல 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 கம்ப்ளீட் நாலேஜ் கிடச்சிடும், என்ன எது ராங்காக இருக்குது அப்படிங்கிறது.
டென் டேஸ் ஆஃப்டர் ஒரு வீட்டில் போய் வேற எந்த வீட்டுக்கு வேணாலும் போய் நம்மளால வந்து என்ன கரெக்ஷன்ஸ்ன்னு ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அது அவங்க நடத்த நடத்தவே நமக்கு வந்து என்ன ஆயிடும்னா, ஓ, இந்த இந்த இடத்துல இது தப்பா இருக்கு, அதனாலதான் இந்த ப்ராப்ளம் நடக்குது அப்படிங்கிறதும் தெரியும். நம்ம ஆக்சுவலா நமக்கு என்னன்னா ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து பாக்குறப்பதான், ஓ என்னென்ன கிரக நிலைகள் இப்படி இருக்குது, இது இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் போகுது அப்படின்னு ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதா நமக்கு தெரியும். பட் வாஸ்துல என்ன பிரச்சனை இருக்குது, வாஸ்துல ஒரு இடத்துல தப்பான ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா என்னென்ன ப்ராப்ளம் நடக்கும் அப்படிங்கறது நான் இங்க தான் கத்துக்கிட்டேன். எங்கேயுமே எனக்கு வாஸ்து அப்படின்னாவே என்ன, என்னோட நாலேஜ் என்ன அப்படின்னா, இவ்வளோ மெஷர்மெண்ட் வச்சு இந்த வீட்டை கட்டணும், இந்த இடத்துல இந்த ரூம் இருக்கணும், இதெல்லாம் மட்டும்தான் தெரியும். பட் இதுல வந்து ரூம் வந்து தப்பா மாறி இருந்துச்சுன்னா என்னென்ன ப்ராப்ளம் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது இங்க வந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படியெல்லாம் வாஸ்து டீச் பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து ரியலி எனக்கு சொல்றதுக்கு வேர்ட்ஸே இல்லை. நீங்க யார் உள்ள வந்தாலும் நீங்க அதாவது கண்டிப்பா ரொம்ப பிளெஸிங்ஸ் இருந்தா மட்டும்தான் அந்த கிளாஸ்க்குள்ள உள்ள வர முடியும். பிளெஸிங்ஸ் இல்லை அப்படின்னா ஸ்ரீ கோதை வாஸ்துக்குள்ள என்டர் ஆகவே முடியாது. இது வந்து நான் வந்து ரொம்ப அஷ்யூர் அஷூரன்ஸ் எப்படி சொல்றது, ரொம்ப ஷியரா சொல்லுவேன். ஏன்னா எப்படி உள்ள வர்றப்ப நம்ம வந்து நிறைய நமக்குள்ள வந்து ஓ இந்த பிளேஸ் நம்ம ஒரு ப்ராப்ளம்ல நம்ம இருக்கோம், நம்ம ஏன் இந்த ப்ராப்ளம்ல இருக்கிறோம், ஏன் நமக்கு இது நடக்குது அப்படிங்கிறது வாஸ்து கிளாஸ் படிக்க படிக்கவே தெரிஞ்சிருது. ஸோ அதை என்ன தப்பு இருக்குன்னு தெரியறப்ப அதை ஆல்டர் பண்ணா அந்த ப்ராப்ளம் சரியாயிருங்கிறது நமக்கு சொல்யூஷன் கிடைக்குது. இது மாதிரி ஒரு வே ஆஃப் டீச்சிங் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் எங்கேயுமே எனக்கு இது மாதிரி இப்படியெல்லாம் டீச் பண்ணுவாங்க, இந்த அளவுக்கு ஒரு டென் டேஸ்ல வந்து இவ்வளவு முடிச்சு இப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு வந்து எங்கேயுமே எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அவங்க ரொம்ப அழகா டீச் பண்ணி அழகா கொண்டுட்டு போறாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, ஒரு பிளேஸ் நம்ம எடுத்துக்கிறோம், கிச்சனே எடுத்துக்கலாம். அந்த கிச்சன்ல வந்து எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். அது ராங்கா பிளேஸ் ஆயிருந்ததுன்னா அந்த இடத்துல என்னென்ன ப்ராப்ளம் எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஈஸியா நமக்கு வந்து தெரிய வருது. அதாவது என்னன்னா, இந்த இடத்துல இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு ஒரு ஃப்ராக்சர் நடக்குதா, இல்ல வேற ஏதாவது ஏதாவது ப்ராப்ளம் நடக்குதா அப்படிங்கிறது அந்த வீட்டுல தப்பு இருந்தா உள்ள என்டர் ஆனே நம்மளால ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும், உங்களுக்கு ஃப்ராக்சர் நடந்திருக்கா. இது மாதிரிலாம் ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து நம்ம ஜாதகத்துல தானே கே தெரிஞ்சுப்போம். ஆனா வாஸ்துலையும் தெரிஞ்சுக்கலாங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. அவங்களோட எக்ஸ்பிளைன் பண்ண விதம் ரொம்ப நீட்டா இருக்கு, ரொம்ப கிளியரா இருக்கு. நம்ம வந்து பஞ்ச அதாவது பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், எடுத்து பார்ப்போம் அப்படிங்கிற வேர்ட்ஸ், அந்த அந்த பஞ்சாங்கிறது என்னங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா பஞ்சாங்கம், இந்த பஞ்சபூதம், நம்மளுடைய ஃபைவ் சென்சஸ், இது மூணு கனெக்ட் ஆயிருக்குது அப்படிங்கிறது இவங்க சொல்லிதான் எனக்கு தெரியும். அது முன்னாடி வரைக்கும் அதை பத்தின எனக்கு எந்த நாலேஜுமே கிடையாது. இப்படியெல்லாம் கனெக்ட் ஆயிருக்குதுங்கிறது ரொம்ப பெ அதனாலதான் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இப்ப வந்து இது எல்லாமே கனெக்ட் ஆயிருக்குது அப்படிங்கிறப்ப இப்ப வீட்டுக்குள்ள வந்து நம்ம இருக்கோம், நம்ம நம்ம வந்து கரெக்டா இயங்கணும் அப்படின்னா வீடு கரெக்டா இருந்தா தான் நம்மளால கரெக்டா இயங்க முடியும், இல்லைன்னா கரெக்டா இயங்க முடியாது. இப்ப நம்ம சாப்பிடுறோம் அப்படின்னா கரெக்டா அந்த பிளேஸ் வாய் கரெக்டா இருந்தாதான் அந்த இடத்துல சாப்பாடு அந்த இடத்துல தான் நம்ம கொடுத்து உள்ள போக முடியும். அதே வேற இடத்துல அந்த வாய் வந்து வேற இடத்துல போய் இருந்துச்சுன்னா நமக்கு அது கரெக்டா நடக்குமானா நட கரெக்டா இருக்காது. அது எப்படி க அது எப்படி கரெக்டா இருக்காதோ சேம் அதே மாதிரி அந்த இடத்துல வீட்டுக்குள்ள அந்த பஞ்சபூதம் கரெக்டா அந்த பிளேஸ் ஆயிருந்தா தான் எங்கெங்க என்ன இருக்கணும். அக்னினா அக்னி, அதாவது கிச்சன்னா கிச்சன் இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கணும். அது மாதிரி பெட்ரூம்னா பெட்ரூம் இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கணும். அது மாறி பிளேஸ்மெண்ட் வந்து மாறி இருந்ததுன்னா என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் என்ன நடக்குமோ அதே சேம் நம்ம அங்க இருக்கக்கூடிய எந்த உயிரினமா இருந்தாலும் அதை அந்த ஃபேஸ் அதை அந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணும் அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதாவது இங்க வந்து ஈசானியம் எடுத்துக்கிறோம், வட வடகிழக்கு போர்ஷன் அங்க தப்பா இருந்தது அப்படின்னா என்னென்ன ரீஜியன் நம்ம உடம்புல பாதிக்கும், என்னென்ன வேற என்னென்ன ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம், இதெல்லாம் வந்து வாஸ்துல சொல்றதுங்கிறது பெரிய விஷயம். ரொம்ப எப்படி சொல்றது, எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே. என்ன டவுட் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுவாங்க. இப் ரொம்ப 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 ஒரு கரெக்டான பாத்துல வந்து வாஸ்துவை கொண்டு போயிட்டு இருக்காங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது மாதிரி இந்த பிளாட்ஃபார்ம்குள்ள உள்ள வந்து உள்ள நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப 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 அது ஒரு பெரிய பிளெஸிங். நம்ம வாஸ்துன்னு சொல்லி ஒரு வேர்ட் கேள்விப்பட்டாலே நம்மளுக்கு வந்து என்ன அந்த டைரக்ஷன் இப்படி இருக்கணும், மெஷர்மெண்ட் இப்படி போயிடுவோம். ஆனா இவங்க கொடுத்த வாஸ்துக்கு எக்ஸ்பிளனேஷனே அந்த அந்த எக்ஸ்பிளனேஷனே நம்மள உள்ள வர வச்சிரும். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி சொல்றது, அது ரொம்ப ஒரு நைஸ், அதாவது பூமிக்கும் அந்த சூரியனுக்கும் உள்ள காதலை உணர்வதே வாஸ்துன்னு சொன்னாங்க. இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கணும், இப்படி ஒரு டெஃபினேஷன் வாஸ்து கொடுக்குறாங்கன்னா அவங்க எப் டீச்சிங் எந்த லெவல்ல இருக்கும் அப்படிங்கிற இந்த இந்த டெஃபினேஷனை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு உணர்வு பூர்வமா நம்மள உள்ள கூட்டிட்டு போறாங்க. நம்ம வெளியே வரப்ப, எனக்கெல்லாம் கிளாஸ் முடிஞ்சு வெளியே வரப்ப நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன். நம்ம ஏதாவது ஒரு ஸ்கூல் படிக்கிறோம், காலேஜ் படிக்கிறோம், கடைசி டே அது ஃபேர்வெல் டே இருக்கும். வெளியே வர்றப்ப நமக்கு ரொம்ப மிஸ்ஸிங்கா இருக்கும். சேம் அந்த சேம் ஃபீலிங் இங்க இருந்துச்சு. எப்படி சொல்றது, கிளாஸ் முடிஞ்சிருச்சு, நம்ம வெளியே போய் தான் ஆகணும், பட் அவங்க கூடவே நம்ம வந்து டிராவல் பண்ணணும் அப்படிங்கிற அந்த இது வந்து நமக்கு தோணும். ஏன்னா அவ்வளோ அழகா டீச் பண்றாங்க. உள்ள ஒரு கம்ப்ளீட் நாலேஜ் நம்மளுக்கு வெளியே கிடைச்சாதான் நம்மளை வெளியே அனுப்புவாங்க. அது அது வரைக்கும் எவ்வளோ நாள் கிளாஸ் போனாலும் எக்ஸ்டெண்ட் ஆகுது. ஏன்னா ten days class twelve days போகுது அப்படிங்கிறப்பவே அந்த எந்த அளவுக்கு கொண்டு போயிருப்பாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியும். அதுவும் two hours class four hours five hours extend ஆகுது அப்படின்னா காலையில அஞ்சு மணிக்கு உட்காந்து பத்து மணி வரைக்கும் ஒருத்தர் நடத்துறாங்க அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் ரொம்ப ரேர். கொஞ்சம் கூட நம்ம எத்தனை கொஷின்ஸ் கேட்டாலும் பத்து மணிங்கிறது அவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எவ் எத்தனை கொஷின்ஸ் கேட்டாலும் அவங்க எவ்வளோ நேரம் வேணா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ரெடியா இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து நவநீதன் கிருஷ்ணன் சாரும் திரும திருமலை முருகன் சாரும் ரொம்ப the best persons. கோதை வாஸ்துல வந்து எனக்கு வந்து அப்படி அவங்க கிளாஸ் வே ஆஃப் டீச்சிங் வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். சொல்றதுக்கு இங்க பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம் அவங்களுடைய டீச்சிங் எல்லாம்.
அது மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இந்த வாஸ்துல வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த கிளாஸ்க்குள்ள வந்தோம் அப்படின்னா. அதாவது ஃபிலிமோடவெல்லாம் கம்பேர் பண்ணி வாஸ்துவை வந்து இது நாள் வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்க கூட மாட்டோம். ஒரு ஃபிலிம்ல வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த வீடும் அதுக்கு தகுந்த மாதிரி இயங்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்பவே ஆச்சரியமான விஷயம். இந்த அளவுக்குலாம் கம்பேர் பண்ணி சொல்லி தருவாங்க. அது வந்து எப்படி சொல்றது, அஹ் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து அவங்க கொடுப்பாங்க. அவங்க போன இடத்துல பார்த்த இடத்துல இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் நிறைய கொடுப்பாங்க. அவங்க இதுக்கும் அதாவது வாஸ்து படிச்சுட்டு நமக்கு ஜஸ்ட் யாராவது கூப்பிட்டாங்கன்னா மட்டும் போய் பார்த்துட்டு அப்படி இல்லை, இந்த வாஸ்துக்காகவே நிறைய ரிசர்ச் பண்றாங்க. நிறைய பிளேசஸ் வந்து போறாங்க, போய் ரிசர்ச் பண்ணி அதோடதை எடுத்து நமக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. இப்போ ஒரு இன்சிடென்ட் ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா அவங்க அந்த பிளேஸ்க்கு போறாங்க. போய் அங்க ஏன் அப்படி நடக்குது, அதுக்கான என்ன அங்க வாஸ்து என்ன ப்ராப்ளம் ஆயிருக்குன்னு நான் தெரிகிற தெரிஞ்சுக்கிட்டு அதை அதை வந்து நல்லா எப்படி சொல்றது, இன்னுமே அதாவது வாஸ்துல வந்து எந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாம் கோதை வாஸ்து பத்தி. எப்படி அவங்க கிளாஸ் வந்து ரொம்ப நல்லா கொண்டு போறாங்களோ அதே மாதிரி ஆம், ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இதுக்குள்ள வந்து உள்ள வர்றவங்க எல்லாருமே அவங்கள அவங்கள ஃபாலோ பண்ணி கண்டிப்பா பெரிய லெவல்ல வருவாங்க. இது மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொருத்தரும் வாஸ்து கத்துக்கிட்டா ரொம்பவே வந்து நல்லா இருக்கும். அதாவது ஜெனரேஷன் டு ஜெனரேஷன் ஜெனரேஷன் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியா வந்து இருக்க முடியும். கிரகங்களை பத்தி நம்ம பா அதாவது அஹ், ஜோதிடத்துல தான் தெரியும். ஆனா வீட்டுக்குள்ளேயும் கிரகங்கள் இயங்கும். ஒவ்வொரு திசைக்கும் என்னென்ன கிரகங்கள் இருக்கு, ஒவ்வொரு கார்னர்லயும் என்னென்ன கிரகங்கள் இருக்கு, அந்த கார்னர் பாதிக்கப்படுறப்ப அந்த கிரக ரீதியான பிரச்சனை நமக்கு என்ன வரும், இதெல்லாம் வந்து வாஸ்துல இருக்குதா அப்படிங்கிறதே தெரியாது. ஆனா இருக்குது அப்படின்ட்டு சொல்லி இவங்கெல்லாம் தர்றது வந்து ரொம்பவே வெரி ஆசம். அந்தந்த கிரகங்கள் அஃபெக்ட் ஆகிறப்ப ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப ஜாதகம் வாஸ்து ரெண்டுமே சேம் அப்படின்ட்டு கிளியர் ப்ரூஃப் வந்து நமக்கு இந்த கிளாஸ்க்குள்ள வந்தா கிடைக்கும். அவங்களோட எக்ஸ்பிளனேஷன் டீச்சிங் எல்லாம் எக்ஸ்ட்ராடினரி, சொல்லவே வேண்டியதில்லை. உம் அதாவது நம்ம அதான் பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம் சார். டீச்சிங் எல்லாம், டீச்சிங் மெத்தடாலஜி எல்லாமே. வாஸ்து கரெக்ஷன் பண்றது மூலியமா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மேரேஜ் நடக்கும். இது மாதிரி எல்லாம் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோமான்னு கேட்டா கண்டிப்பா நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஆனா வாஸ்து கரெக்ஷன் பண்ணா இதெல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப் இருக்கு, எவிடன்ஸ் இருக்கு. ஏன்- ஏன்னா அதை நம்ம ஏன்னா டைரக்ஷன்ஸ் நமக்கு தெரியுது, அந்த இடத்துல என்ன கிரகங்கள்னு தெரியுது, அந்த இடம் ஆப்போசிட்டா இயங்குறப்ப என்ன நடக்கும் தெ- என்ன நடக்கும் நமக்கு தெரிய வந்துரும். ஸோ அதை கரெக்ஷன் பண்றப்ப ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட எல்லா ப்ராப்ளம்ஸும் சரியாகும். ஒரு மணி ஃப்ளோ இல்லையா அப்படின்னா எந்த எந்த ரீஜனை கரெக்ஷன் பண்ணா மணி ஃப்ளோ வரும்னு அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு ரீஜன் அப்படிதான். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ப்ராப்ளம் நடக்குதுன்னா அதுக்கு எந்த ரீஜன் கரெக்ஷன் பண்ணணும், என்ன பண்ணணும், இது எல்லாமே நமக்கு வாஸ்துல சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த டென் டேஸ்க்குள்ள நம்ம உள்ள ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆகிறப்ப ஒண்ணும் நம்ம ஜஸ்ட் ஒரு ஜீரோ நாலேஜ்ல உள்ள வந்தா வெளியே போறப்ப அவுட்ஸ்டாண்டிங் நாலேஜ்ல தான் நம்மள அனு அனுப்புவாங்க. இது வந்து நான் வந்து என்னோட நான் ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன்.
உள்ளே வர்றப்ப வாஸ்து வந்து எப்படி சொல்ற, நிறைய கரெக்ஷன்ஸ் இருக்குன்னு தெரியும். பட் அவங்க சொல்லி கொடுக்கறத நான் எந்த அளவுக்கு நான் வெளியே போகிறப்ப கரெக்ஷன்ஸ் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னு எனக்கு தெரியாம தான் இருந்தது ஸ்டார்டிங். ஆனால் நான் வெளியே அந்த கிளாஸ் முடிஞ்சு வெளியே வந்தோடனே என்னென்ன கரெக்ஷன்ஸ் நமக்கே தெரிஞ்சு இப்போ என்னோட வீட்டை நானே கரெக்ஷன் பண்ண முடியும். இதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் உள்ள வரவங்க எல்லாருமே அவங்க வீட்டையும் கரெக்ஷன் பண்ணலாம், மற்றவங்களையும் கரெக்ஷன் பண்ண முடியும். இதனால வந்து ஒரு பெரிய விஷயங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஆக்சுவலாக இப்போ நான் நான் வந்து இதை வா கோதை வாஸ்து பற்றி சொல்லிட்டேன். இந்த ஆடியோ யார் யார் கேட்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் யார் யார் காதில் வந்து இதெல்லாம் விழுதோ, உண்மையாலுமே நீங்கள் எல்லாருமே வந்து எதையும் யோசிக்காமல் நீங்கள் வந்து வாஸ்து கற்றுக்கணும் அப்படின்னா கோதை வாஸ்துக்குள்ளே வரலாம். கொஞ்சம் கூட உங்கள் மைண்டில் வந்து எந்த கன்ஃபியூஷனும் வேண்டியதே கிடையாது. நீங்கள் உள்ளே வரீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக பிளெஸிங்ஸ் இருந்தால் மட்டும்தான் இதுக்குள்ளே வர முடியும். ஸோ ஃபைனலாக நான் என்ன சொல்கிறேன்னா, கோதை வாஸ்து நம்பி நம்ம வரலாம். நம்பி உள்ளே வந்தோன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவுட்புட்டோட தான் வெளியே போவோம். East or west, Kothai Vastu is the best. Thank you.